என்னடா உடச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது பேர் தான் வந்து பூந்தி கொட்டை, சோப்பு நட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோப்பு நட்ஸ் எதுக்காக வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷீக்காவில் வந்து ஆட் பண்ணுறதுக்காக, சீக்காவில் நேச்சுரலாகவே ஒரு நுரைக்கிற தன்மை வர்றதுக்காக இந்த சோப்பு நட் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இதை உடச்சிட்டு இது உள்ளே இருக்கிற சீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சீக்கா அரப்பு அது கூடயே வந்து நம்மளோட ஹேர் பேக் அண்ட் ஷீக்காவில் பார்த்தீங்கன்னா ஹேர் பேக்காகவே அப்ளை பண்ணுற மாதிரி செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அப்புறம் மருதாணி, நிறைய வந்து ஹெர்பல் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். 30+ இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணி ஒரு ஷீக்கா கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளாக தான் இருப்போம். ஸோ இதை வந்து நீங்கள் ஹேர் பேக்காக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இந்த சோப்பு நட் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலான ஒரு நுரையத்தன்மை கொடுக்கறதால உங்களோட ஹேரில் இருக்க அந்த எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நகைலாம் வந்து அந்த வாஷ் பண்ணுற கடை, அந்த நகை பற்ற வைக்கிற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் ஒரு நுரை வரும் தெரியா, இந்த காய் தான் போட்டிருப்பாங்க. ஸோ நேச்சுரலாகவே வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்மளோட ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட hair care product, skin care product, food product எல்லாமே இருக்குது. டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க மெசேஜ் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.